அழைக்கின்றார் அழைக்கின்றார் காதர் முகீதி அழைக்கின்றார் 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 காதர் மொஹீதி அழைக்கின்றார் பச்சிலம் பிறை கொடி தாய் சபை சிங்கங்கள் தலைவர் அழைக்கின்றார் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்கினுடைய ஜமாத் ஒருங்கிணைப்பு மாநில மாநாட்டிற்கு தலைமை ஏற்று எழுச்சியோடு ஏற்றத்தோடு உணர்ச்சியோடு உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய தேசிய தலைவர் தொகைசால் தமிழர் பேராசிரியர் ஐயா காதர் மொஹிதீன் அவர்கள நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள வரவேற்புரை வகி இருக்கக்கூடிய இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய பொதுச் செயலாளர் முகமது அபுபக்கர் அவர்கள தேசிய அரசியல் ஆலோசனை குழுவினுடைய தலைவர் திரு சையது சாதிக்கலி அவர்களை மாநில முதன்மை துணைத் தலைவர் திரு அப்துல் ரஹ்மான் அவர்கள தமிழ்நாடு வக்பாரியத்தினுடைய தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு நவாஸ்கனி அவர்கள மாநில பொருளாளர் ஷாஜகான் அவர்கள இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியினுடைய நிர்வாகிகள செயல் வீரர்கள தொண்டர்கள அன்புக்குரிய தாய்மார்கள சகோதரிகள உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் சார்பில் நடைபெறக்கூடிய இந்த மஹாலா ஜமாத் ஒருங்கிணைப்பு மாநில மாநாட்டில் கலந்து கொண்டு உங்கள் அனைவரையும் ஒரு சேர சந்தித்து உங்களிடத்தில் உரையாற்றக்கூடிய வாய்ப்பை பெற்றமைக்கு நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன் பெருமைப்படுகிறேன் பூரிப்படைகிறேன் புழங்கார்ந்த உணர்வோடு இங்கே நான் நின்று கொண்டிருக்கிறேன் நேற்று முன்தினம்தான் இதே தஞ்சை மண்டலத்திற்கு வெல்லும் தமிழ் பெண்கள் மாநாட்டுக்காக வந்தேன் இன்னைக்கு இந்த மாநாட்டுக்கு உங்கள் மாநாட்டுக்கு மன்னிக்குவன் நம்ம மாநாட்டுக்கு வர வச்சிருக்கிறார் நம்முடைய தகைசால் தமிழர் பேராசிரியர் ஐயா காதிரமீதியின் அவர்கள் அவர் எப்ப அழைச்சாலும் நான் வந்துருவேன் இதுவரைக்கும் நான் மறுத்ததில்லை அவர் ஒவ்வொரு முறையும் இந்த சமுதாயத்தைச் சார்ந்த ஏதேனும் நிகழ்ச்சிக்கு விழாவுக்கு மாநாட்டுக்கு என்னிடத்தில் வந்து தேதி கேட்க வருவார் நீங்கள் ஏன் இவ்வளவு தூரம் வர வேண்டும் தொலைபேசிகளை அழைத்து உத்தரவிட்டால் நான் வந்து வந்து விடுவேன் என்று நான் சொல்வது உண்டு இல்லை இல்லை நான் நேரடியாக வந்து கேட்க வேண்டும் என்பதற்காகத்தான் வந்திருக்கிறேன் ஒரு ஐந்தாறு தேதியை குறிப்பிட்டு சொல்லுவார் நான் உடனே சொல்வதுண்டு எந்த தேதி என்று சொல்லுங்கள் இந்த சாய்ஸ் எல்லாம் கொடுக்காதீங்க என்று நான் அவரிடத்திலே உரிமையோடு அதை உறுதி செய்து அதற்கு பிறகு இந்த நிகழ்ச்சிக்கு நான் வந்திருக்கிறேன் இந்த பயணங்களால் ஏற்படுகிற அலைச்சலை விட நீங்க தரக்கூடிய அன்புதான் எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சிய ஊக்கத்தை உற்சாகத்தை ஊட்டி கொண்டிருக்கிறது நம்முடைய பேராசிரியர்களுடைய அழைப்பை கட்டளையா ஏற்றுக்கொண்டு இங்கே நான் வந்திருக்கிறேன் பள்ளிவாசல்களை மையமாக வச்சு சமூக உதவிகள் சேவைகள் சீர்திருத்தங்கள் செய்கிற சமூக பணியாற்றக்கூடிய அமைப்புகளாக இருக்கிற மகலா ஜமாத் அமைப்புகள் இஸ்லாமிய பண்பாட்டில் மிக மிக முக்கியமானது அடிப்படையானது வழிகாட்டு தலங்கள் என்பவை தொழுகைகளுக்கான இடங்களாக மட்டுமில்லாம சமூக ஒற்றுமை சமூக வளர்ச்சி கல்வி ஆகியவற்றோடு தொடர்புடையதுன்னு மெய்ப்பிச்சுட்டு வரீங்க அந்த வகையில் முன்மாதிரி மகளா ஜமாத் விருதுகளை பெற்றுள்ள முப்பது பள்ளிவாசல் பொறுப்பாளர் அனைவரையும் நான் மனதார பாராட்டுகிறேன் வாழ்த்துகிறேன் திராவிட முன்னேற்றக் கழகத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எப்பவும் உங்களோட இருக்கிறவங்க உள்ளத்தால் உணர்வால் உடன்பிறப்புகள் நாம் இது இன்று நேற்று ஏற்பட்ட உணர்வல்ல காலங்காலமாக தொடரக்கூடிய நட்பு பேரறிஞர் அண்ணா அவர்களையும் தலைவர் கலைஞர் அவர்களையும் இணைக்க பாலமாக இருந்ததே திருவாரூரில் நடந்த மிலா விழா விழாதான் தமிழ்நாட்டின் வரலாற்றை புரட்டி போட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தலில் பேரகுதி அண்ணாவுக்கு தோல் கொடுத்த தோல் கொடுத்து நின்றவர் கண்ணியத்திற்குரிய காகிதமில்லத்தவர்கள் தலைவர் கலைஞர் அவர்களுடைய வாழ்க்கையில் அசன் அப்துல் காதர் கருணை ஜமால் கவிஞர் காமு ஷெரீப் இசைமுரசு நாகூர் அனிபா அண்ணன் சாதிக் பாட்ஷா ரஹ்மான் கான் போன்ற ஏராளமான இஸ்லாமிய பெருமக்கள் உற்றத்தோழர்களாக உடன் இருந்தாங்க இஸ்லாமிய மக்களுக்காக தலைவர் கலைஞர் செய்திருக்கக்கூடிய நன்மைகளை சாதனைகளை அதில் முக்கியமான சிலவற்றை மட்டும் தலைப்பு செய்திகளாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் முதல் முறை ஆட்சிக்கு வந்ததுமே மிலாது நபைக்கு அரசு விடுமுறை அறிவித்தார் அதிமுக அரசு அதை ரத்து செஞ்சாலும் மீண்டும் ஆட்சிக்கு வந்து அரசாணை வெளியிட்டு விடுமுறை வழங்கினார் தலைவர் கலைஞர் அவர்கள் உருதபேச முஸ்லிம்களை பிற்படுத்தோர் பட்டியலில் சேர்த்தார் மில்லத் மணிமண்டபம் கட்ட நிதி ஒதுக்கி இடம் ஒதுக்கினார் பிற்படுத்தப்பட்ட ஒரு இடஒதுக்கீட்டில் இஸ்லாமியர்களுக்கு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் மூணு புள்ளி ஐந்து விழுக்காடு உள் ஒதுக்கீடு காகித மில்லத் மகளிர் கல்லூரி காகிதமில்லத் ஆண்கள் கல்லூரிக்கு இடம்னு கலைஞர் செஞ்சதையெல்லாம் பட்டியலிட்டா இன்னைக்கு முழுக்க நான் சொல்லிக்கிட்டே இருக்கணும் தலைவர் கலைஞர் அவர்கள் இஸ்லாமியர்கள் வேறு தான் வேறு என்று ஒருபோதும் நினைத்தது கிடையாது அதனாலதான் இஸ்லாமிய சமூகத்தினர் நன்றி தெரிவிக்கும் விழா நடத்தினப்போ எனக்கு நன்றி சொல்லி உங்ககிட்ட இருந்து என்னை சொன்னார் கலைஞர் சொன்ன அதே உணர்வோடு தான் அதே தான் இந்த ஸ்டாலினும் திராவிட மாடல் ஆட்சியும் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம் நேரத்தின் அருமையை கருதி இந்த ஐந்து ஆண்டுகள்ல இஸ்லாமிய மக்களுக்கு செயல்படுத்தப்பட்டு வரக்கூடிய திட்டங்களை சில முத்தாய்ப்பான செலவற்றை மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன் ஹஜ் புனித பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய இஸ்லாமியர்களுக்காக தமிழ்நாடு ஹஜ் இல்லம் கட்ட அடிக்கல் நாட்டியிருக்கிறோம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் தமிழ்நாடு மாநில ஹஜ் குழுவுக்கு ஆண்டு நிர்வாக மானியம் எண்பது லட்சம் ரூபாயாக உயர்த்தி இருக்கிறோம் கடந்த நான்கு ஆண்டுகள்ல இருபத்தி நாலு கோடி ஐம்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் மானியமாக வழங்கி தமிழ்நாட்டிலிருந்து பதினோராயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி நாலு அஜ் பயணிகள் புனித பயணம் மேற்கொண்டிருக்காங்க தமிழ்நாடு சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகத்தின் மூலமாக முப்பத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஐந்து பயனாளிகளுக்கு இருநூற்றி ஏழு கோடி கடன்கள் வழங்கப்பட்டிருக்கு ஒன்றிய அரசு சிறுபான்மையின மாணவ மாணவருக்கு வழங்கி வந்த கல்வி உதவித்தொகையை ஸ்டாப் பண்ணிடுச்சு நிறுத்திடுச்சு அதனால இந்த ஆண்டு ஒன்னு முதல் எட்டாம் வகுப்பு வரை அரசு மற்றும் அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகளை படிக்கிற ஒரு லட்சத்தி ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒன்பது முஸ்லிம் மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் கல்வி தொகை தமிழ்நாடு அரசே வழங்கியிருக்கிறது தொன்மையான பள்ளிவாசல்கள் மற்றும் தர்காக்களை புனரமைக்கக்கூடிய பணிகளுக்காக இதுவரைக்கும் பத்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு பத்து தர்காக்கள் இன்றைக்கு மேம்படுத்தப்பட்டிருக்கு இப்படி இஸ்லாமிய பெருமக்குழு வாழ்க்கை சூழல பொருளாதார நிலையை மேம்படுத்துவதற்காக நம்ம திராவிட மாடல் அரசு நாள்தோறும் சிந்திச்சு செயல்பட்டு வருது நம்முடைய பேராசிரியர் இங்கே பெருமையோடு குறிப்பிட்டு சொன்னார கேட்காமலேயே திட்டங்களை வாரி தான் திராவிட மாடல் இப்போ மாநாட்டில் தீர்மானங்களை நிறைவேற்றி இருக்கீங்க நான் இந்த மாநாட்டுக்கு வருவதற்கு முன்பே நேற்றைக்கு இந்த மாநாட்டு தீர்மானங்களை மனிச்சுடர் பத்திரிகையில படிச்சுட்டு தான் இந்த மேடைக்கு வந்திருக்கிறேன் முதலமைச்சர் வர முடிஞ்ச வரைக்கும் எல்லா கோரிக்கையிலும் வச்சிடணும் அன்பின் மிகுதியால அதிகமான கோரிக்கைகளை வச்சிருக்கீங்க நீங்க கோரிக்கை வச்சா உங்க நம்பிக்கை நிறைவேற்ற வேண்டியது என்னுடைய பொறுப்பு இவ்வளவு தூரம் உங்களுக்காக வந்துட்டு அறிவிப்புகளை வழங்காம நான் போக முடியுமா அது ஆயிரக்கணக்கான இங்க கூட்டி வச்சு இந்த கோரிக்கைகளை எடுத்து வைக்கிற நேரத்தில் நானும் இந்த மாநாட்டில் ஐந்து முக்கிய அறிவிப்புகளை உங்களுக்காக உங்களின் ஒருவனாக வெளியிட விரும்புகிறேன் முதலாவது அறிவிப்பு தமிழ்நாடு பக்பாரியத்தில் பதிவு பெற்றுள்ள ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஏழு உளமாக்களுக்கு மூணாயிரம் ரூபாய் ஓய்வூதியமும் நாற்பத்தி நாலு உறுப்பினர்களுக்கு குடும்ப ஓய்வூதியம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாயும் இப்போ வழங்கப்படுது இனி ஐயாயிரம் ரூபாய் ஓய்வூதியமாக இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் குடும்ப ஓய்வூதியமாக உயர்த்தி வழங்கப்படும் இரண்டாவது அறிவிப்பு உளமாக்க நலவரியத்தில் பதினைந்த அறுபது உளமாக்கல் இருக்காங்க முதற்கட்டமாக உலமாக்களுக்கு இருசக்கர வாகனம் வாங்குறதுக்கான அரசு மானிய தொகை இருபத்தைந்தாயிரம் ரூபாயிலிருந்து ஐம்பதாயிரம் உயர்த்தி வழங்கப்படும் மூன்றாவது அறிவிப்பு ஏற்கனவே சென்னை மற்றும் மதுரையிலே சென்னை மற்றும் மதுரையில பக் தீர்ப்பாயம் செயல்பட்டு வரக்கூடிய நிலையில கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கூடுதலா ஒரு தீர்ப்பாயம் அமைக்கப்படும் நான்காவது அறிவிப்பு கல்லறை தோட்டம் மற்றும் கபரிஸ்தான்கள் இல்லாத இடங்கள்ல மாநகராட்சிகளால் அரசு நலம் தேர்வு செய்யப்பட்டு அவை அமைக்கப்படும் ஐந்தாவது அறிவிப்பு அரசு உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளில் இருக்கக்கூடிய பத்து உறுதிமொழி ஆசிரியர் காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் இந்த அறிவிப்புகள் எல்லாம் மகிழ்ச்சி தானே அண்ணன் உங்களை தான் கேட்கிறேன் மகிழ்ச்சி தானே மகிழ்ச்சி மீது இருக்கும் கோரிக்கைகளும் படிப்படியாக ஆனால் உறுதியாக நிறைவேற்றப்படும் அதே போல நம்ம திராவிட மாடல் அரசோட நலத்திட்டங்களையும் பாராட்டி மீண்டும் மீண்டும் திராவிட மாடல் அரசு தான் தொடரணும்னு நம்பிக்கையோட நீங்க போட்ட தீர்மானங்களுக்கும் நான் இங்கே நன்றி சொல்ல விரும்புகிறேன் உங்க நம்பிக்கையை நிச்சயமா உறுதியா இந்த முத்துவேலு கருணாநிதி ஸ்டாலின் காப்பாற்றுவான் என்ற நம்பிக்கையை நான் இங்கே வழங்கிட விரும்புகிறேன் இந்த தீர்மானத்தை ஒவ்வொரு சிறுபான்மை சமூகத்தவரும் பரப்புரை செஞ்சா தங்களுடைய உள்ளத்துல ஏத்துக்கிட்ட இந்த மீண்டும் இந்த திமுக ஆட்சி உறுதியாக உருவாகும் நாடு எப்படிப்பட்ட சூழல் இருக்குதுன்னு நான் அதிகம் உங்களுக்கு விளக்க வேண்டிய அவசியம் இல்லை இஸ்லாமிய மக்களான நீங்க எப்படிப்பட்ட அச்சுறுத்தலை தெரியும் இப்படிப்பட்ட நிலையில உறுதியோடு சொல்றேன் இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பான மாநிலமாக இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான் அதுக்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகம் திமுக தான் சிறுபான்மையின மக்களை காக்கக்கூடிய காவல் அரண் அதனாலதான் உணவு அரசியல் கும்பல் வன்முறை போன்றவை இன்றைக்கு தலையெடுக்காம இருக்கு இந்த அமைதி சூழல் சிலருடைய கண்களை உறுத்துது தமிழ்நாட்டில் எப்படியாவது குழப்பம் ஏற்படுத்தலாமான்னு அவங்க போற ராஜதந்திரங்கள் எல்லாம் வீணாகிட்டு இருக்கு அதனால தங்களுக்கே அடிமைகளாக இருக்கிறாங்களே இடி சிபிஐ ஐடி இது போன்ற அமைப்புகளை வச்சு மிரட்டி தங்களுக்கான கூட்டணியா உருவாக்கி மேடையை ஏறி இருக்காங்க இன்னைக்கு அதுலேயும் துரோகங்களுக்கான அர்த்தமா அகராதைகள இடம் பிடிச்சிருக்கக்கூடிய பத்து தோல்வி பழனிசாமி முஸ்லீம்களுக்கு எதிரான தன்னுடைய பயணத்தை தொடர்ந்துகிட்டு இருக்கார் அவர் பழனிசாமி துரோகங்களை நாம் எண்ணி பார்த்தோம் சீன பெருஞ்சூரை போல நீளமானது அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் ரெண்டு தான் ரெண்டே ரெண்டு தான் ஒன்னு காலில் விழுறது இன்னொன்னு கால்கள் வாரி விடுறது அப்படிப்பட்டவர் முஸ்லிம் மக்களுக்கு எதிராக செஞ்ச துரோகங்கள் எல்லாம் சொல்லணும்னா அந்த பட்டியலும் ரொம்ப பெருசு ரெண்டாயிரத்தி குடியுரிமை சட்டம் நிறைவேற அதிமுக அந்த மசோதாவை ஆதரிச்சது உறுதியா சொல்றேன் உங்களுக்கு நல்லா ஞாபகம் நினைக்கிறேன் அதிமுக ஆதரவு இல்லைன்னா அந்த மசோதா மாநிலங்களில் தோல்வியடைஞ்சிருக்கும் பழனிசாமி அவர்கள் சட்டத்தால் யார் பாதிக்கப்பட்டாங்கன்னு பாஜகவுக்கு ஆதரவா அதிகமா சட்டமன்றத்தில் பேசினார் அவை குறிப்பில் இடம்பெற்றிருக்கு மறுக்க முடியாது அந்த சட்டத்துக்கு எதிராக வண்ணாரப்பேட்டையில் முஸ்லிம் மக்கள் போராட நடத்தினார் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் திராவிட முன்னேற்ற கழகம் தான் குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு எதிராக கையெழு இயக்கத்தை நடத்தணும் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தோம் இன்னும் சொல்லணும்னா அப்ப எதிர்கட்சியாக இருந்த அந்த சட்டத்துக்கு எதிராக சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்று வாதிட்டோம் போராடணும் ஆனா பழனிசாமி தலைமையில் இருந்த அதிமுக அரசு தீர்மானம் நிறைவேற்ற மறுத்தாங்க ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு நாம் ஆட்சிக்கு வந்த உடனே நான் பொறுப்பேற்ற உடனே குடியுரிமை சட்டத்துக்கு எதிராக தீர்மானத்தை நிறைவேற்றணும் அப்ப கூட அதிமுக அந்த தீர்மானத்தை ஆதரிக்கல பாஜகவுக்கு பயந்து தங்களுக்கு நேரம் ஒதுக்கலன்னு ஒரு பொய்ய சொல்லி வெளிநடப்பு செஞ்சாங்க ஒன்றிய அரசு இந்த சிஏ சட்டத்தை அமல்படுத்த அறிவிப்பை வெளியிட்டப்போ இந்திய அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரான இந்த சட்டம் தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்தப்படாதுன்னு துணிச்சலா அறிவிச்சவன் தான் இதோ இங்க உங்க முன்னால பேசிட்டு இருக்கான இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் சிஐ சட்டம் மட்டுமா முத்தாலா தடை சட்டத்தையும் அதிலேயும் இரட்டை இடம் போட்டது அதிமுக அடுத்து சட்ட திருத்தம் திமுக உள்ளிட்ட எதிர்கட்சிகள் நாடாளுமன்றத்திலையும் நீதிமன்றத்திலையும் கடுமையாக போராடணும் பிரதமருக்கு நான் கடிதம் எழுதினேன் தமிழ்நாடு சட்டமன்றத்தை தீர்மானம் நிறைவேற்றணும் ஆனா அதிமுக லட்சணம் என்ன தெரியுமா எங்கே மக்கள் முன்னாடி அம்பலப்பட்டு விடுமோ என்ற அச்சத்தில் அந்த தீர்மானத்தை ஆதரிச்சாலும் தங்களுடைய டெல்லி விஜமானர்கள் கோவைச்சு நாம கொடுத்த கருப்பு வேழை கூட போட்டுக்காம ஓடி ஒளிஞ்சாங்க சட்டமன்றத்து இந்த நாடகம்னா நாடாளுமன்றத்தில் அன்னைக்கு அதிமுக அள எம்பி தம்பிதரவர்கள் பதினோரு செகண்ட் தான் பேசினார் இனி பயோல பதினோரே செகண்ட் அதுலேயும் பக்பசதாவை நிராகரிக்கணும்னு முழுமையா திரும்ப பெறனு வலியுறுத்தாமல் பாஜக கோரிக்கை வச்சுட்டு இருந்தார் இப்படியெல்லாம் துரோகம் செஞ்சுட்டு ஒரு கூட்டத்தில் பேசும் போது கூட்டணி திருமணத்துக்கு விருப்பமில்லாத சட்டங்களுக்கு ஆதரவளிச்சோம்னு ஆதரவு பேசினார் இப்போ ஒரே மேடையில் இருக்கிற அந்த மக்கள் விரோத கூட்டணியமா விரட்டக்கூடிய கடமை நம்ம எல்லாருக்கும் இருக்கு மறந்தராதி அதுக்கான வலிமை மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்குத்தான் இருக்கு இஸ்லாமியர்கள் கிறிஸ்துவர்கள் சிறுபான்மை மக்களுக்கு எதிரான அதிமுகவோட சதி எண்ணத்தை நீங்க உணரணும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கெல்லாம் தமிழ்நாட்டோட நலனுக்காக கூடிய தமிழ்நாட்டோட நலனுக்கு எதிரான இருக்கக்கூடிய பிரதமர் மோடிக்கும் நடக்கக்கூடிய தேர்தல் கூடாது நான் தான் சொன்னேன் இந்த தேர்தல் தமிழ்நாடு பாஜக கூட்டணி ஆட்சி அமைந்தா தமிழ்நாட்டில் அமைந்தா அது வளர்ச்சி அடைந்த தமிழ்நாட்டை நாசப்படுத்திடும் ஆனா அதை தடுக்கிற துணிச்சலும் தைரியமும் திமுக கூட்டணிக்குத்தான் இருக்கு எனவே திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் வீதி வீதியாக வீடு வீடாக பரப்புரைய தொடங்கிட்ட மாதிரி நான் உரிமையோடு உங்களுக்கு கேட்க வந்திருக்கிறேன் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தோழர்களும் உடனடியாக தன்னுடைய பரப்புரையை தொடங்குங்க தயாராகுங்க இங்கிருப்போர் இளைஞர்களும் பெண்கள் ஏராளமாக வந்திருக்கிறீங்க தாய்மார்களை பார்க்கிறேன் கண்கொள்ளா காட்சியாக இருக்கிறது ஆக இளைஞர்கள் பெண்கள் உள்ளிட்ட அனைவரும் விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் யார் நம்மை காப்பார்கள் யார் நம்மை வளர்ப்பார்கள் யார் நமக்கு தருவார்கள் சொல்லணும் ஒற்றுமையா இருந்தால் வளர்ச்சியை சீர்குலைக்க முடியாது சுயநலத்துக்காக தமிழ்நாட்டோட நலனை அடகு வச்சிருக்கக்கூடிய அடிமைகளுக்கும் அவங்களுக்கு கட்டளையிடுகிற டெல்லி எஜமானர்களுக்கு புரிகிற மாதிரி உரைக்க சொல்வோம் உறுதியோடு சொல்வோம் தன்மானமிக்க தமிழ்நாடு தலைபணியாது ஒருபோதும் அடிபணியாது தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் வெல்வோம் ஒன்றாக நன்றி வணக்கம்